முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பர்கள் அனைவருக்கும் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று நாம் ஒரு ஜோதிட குறிப்பை பார்க்கலாம். வாழ்க்கையில் திதியும் கரணமும் முக்கியமான சம்பவங்களை தருகின்றன. அதில் நாம் திதியை நாம் கரணமையும் திதிநாதனையும் கரணநாதனையும் வழிபட வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆனால் இதை யாரும் கவனத்தில் கொள்வதில்லை. அப்படி பார்க்கையில் இன்று பஞ்சமி மிக முக்கியமான திதியாகும். பஞ்சமி வராகி அம்மனுக்கு வழிபாட்டுக்கு உகந்தது. இருந்தாலும் ஆடி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது திதியான பஞ்சமி திதியை கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என்று கொண்டாடுகின்றார்கள். இது கருட ஜெயந்தி விழாவாக கொண்டாடப்படுகிறது. கருடன் எம்பெருமானுடைய வாகனம். கருட சேவை விழா என்பது பெரும் விசேஷத்திற்குரியது. கோயில்களிலும் நடத்தக்கூடிய பிரசித்தி பெற்ற விழாவாகும் இந்த கருட பஞ்சமி. ஒரு பிரம்மோற்சவத்தில் சேவை விழாவை கருட சேவை விழாவை தரிசிப்பதும் மிகப்பெரிய பாக்கியம். உயரே வானத்தில் வட்டமிடும் கருட தரிசனம் பாவங்களை தொலைத்துவிடும் என்பது ஐதீகம். பல புண்ணியங்களை, பல கோடி புண்ணியங்களை தரும் என்பதும் ஐதீகம். ஆகவே கருட பஞ்சமி அன்று பெருமாள் கோயிலில் நடைபெறும் வழிபாட்டில் கலந்து கொண்டால் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இதே நாள் நாகபஞ்சமி நாளாகவும் இருப்பதால் நாகர்களின் தலைவரான ஆதிசேஷனுக்கு பூஜை செய்து வழிபடுவது நல்லதாக இருக்கும். எதிரெதிர் விஷயங்களான கருடன், பாம்பு இந்த இரண்டையும் ஒரே பஞ்சமி நாளில் வணங்குகின்ற பொழுது பகை கொண்ட உள்ளங்கள் மாறும், நட்பு பிறக்கும், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகமாகும், சந்தோஷம் பிறக்கும், கருத்து வேறுபாடுகள் குறையும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் இந்த தினத்தில் அவசியம் நாகபஞ்சமி மற்றும் கருட பஞ்சமியில் கலந்து கொண்டால் கூட்டுத் தொழில் வியாபாரங்கள் நன்றாக இருக்கும். கூட்டு ஒப்பந்ததாரர்கள், கூட்டாளிகள் எல்லோரும் அனுசரணையாக வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் விருத்தியாகும். கருட பஞ்சமி அன்று சொல்வதற்கென்று சில ஸ்லோகங்களும் மந்திரங்களும் இருக்கின்றன. குறிப்பாக இன்றைக்கு கருடப்பத்து என்கிற ஒரு பாடலை மனப்பாடம் செய்வது மிகவும் உன்னதமாக இருக்கும். அதை தெரியாதவர்கள் நெட்டில் போய் டவுன்லோடு செய்து படித்து பயன்பெறுக. கருடனை வணங்குவதால் கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளின் ஆதிக்கங்கள் குறையும். கருடனை வழிபடுவதால் ராகு தோஷங்கள் அதனுடைய தாக்கங்கள் இருந்தாலும் அது நமக்கு பிரச்சனைகளை குறைக்க உதவும். நாக வழிபாடு சர்ப்பதோஷத்தையும் ராகு கேது தாக்கங்களின் இதையும் வழி குறைக்கும். ஆகவே இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி என்று இரண்டும் சேர்ந்து ஒன்றாக வரக்கூடிய இந்த நாளில் கருடனையும் நாகனையும் வழிபட்டு வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவோமாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.